கார்த்திக் தீபா சீரியல் மே பதினொன்று இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அபிராமி ஐஸ்வர்யாவை ஓங்கி அறையிறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை இவ சொல்கிறான்னு எங்களை நீங்கள் அறையிறீங்களே அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அதான் டாக்டரே உன் வண்டவாளம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறமும் நீ ஏன் இந்த வீட்டில் இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போ ஐஸ்வர்யா கெஞ்சுறாங்க, அத்தை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாரும் வராங்க. அந்த இடத்துக்கு ரியாவும் வராங்க. அப்போ அருண் கேட்குறாரு, அம்மா என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ அபிராமி ஐஸ்வர்யாவை ஓங்கி அறையிறாங்க. அப்போ அருண் கேட்குறாரு, அம்மா இந்த மாதிரி கர்ப்பிணியாக இருக்கிற பொண்ணை வந்து நீங்கள் அடிக்கிறது ரொம்ப தப்புமா, மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி ஐஸ்வர்யாவை பார்த்து, பாத்தியா உன் மேலே எந்த அளவுக்கு அருண் பாசமாக இருக்கான் அப்படின்னு, ஆனால் அவனை இப்படி ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு அப்படின்னு. அப்போ அருண் கேட்குறாரு, என்னம்மா சொல்கிறீங்க, ஐஸ்வர்யா என்ன ஏமாத்துனா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு அருண், நீ நினைக்கிற மாதிரி இவ ஒன்றும் கர்ப்பமாக இல்லை, நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு ஏமாத்திருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருண் ஷாக் ஆகுறாரு. அருண் நேராக ஐஸ்வர்யா பக்கத்தில் வந்துட்டு உண்மையை சொல்ல ஐஸ்வர்யா அப்படின்னு கேட்க, அப்போ ஐஸ்வர்யா அருணோட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, அருண் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போ அருண் டென்ஷன் ஆகி ஐஸ்வர்யாவை அடிக்கிறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, அருண் இதெல்லாம் தப்பு அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் சும்மா இருங்க, இவ எவ்வளோ பெரிய விஷயத்துல பொய் சொல்லியிருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீ கர்ப்பமாக இருக்கேன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனால் நீ இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லியிருக்க, இனிமேலும் நீ இந்த வீட்டில் இருக்க வேணாம், வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லை அருண் நான் போனால் நான் எங்கே போவேன், எங்கள் அம்மா வந்து ஜெயிலில் இருக்காங்க, நான் நடு ரோட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, நீ எங்கே வேணாலும் போ, நீ எதை நம்பி நீ வந்து பொய் சொன்ன அங்கேயே போ அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா போயிட்டு ஐஸ்வர்யாவை சமாதானப்படுத்த வராங்க. அக்கா சொல்கிறது கேளுங்கக்கா, போகாதீங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏ தீபா, நாசுக்கா இருந்து என்னை வீட்டில் மாட்டி கொடுத்துட்டியல்ல, நான் எப்படி இந்த வீட்டை விட்டு வெளில போகிறேன், அதே மாதிரி உன்னையும் இந்த வீட்டை விட்டு அனுப்புவேன், நான் இந்த வீட்டுக்குள்ளே திரும்பி வந்துடுவேன், ஆனால் அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டடி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கோவமாக வெளியில் போகிறாங்க. இதை பார்த்துட்டு தீபா ஃபீல் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, வீட்டை விட்டு வெளியில் போ, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு திரும்பி வராத அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வெளியில் போகும் பொழுது மீனாட்சியை பார்த்துட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா நேராக போயிட்டு ஒரு பார்க்கில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யாவை பார்க்கறதுக்காக ரியா ஒரு காரில் போகிறாங்க.
அங்கே போயிட்டு இறங்கி நேராக ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, அக்கா உங்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா, அந்த தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகிருச்சே அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்னை எப்படி அவள் இந்த வீட்டை விட்டு துரத்துனா அதே மாதிரி. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, அடியே ஐஸ்வர்யா, நான் தாண்டி திட்டம் போட்டு உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புனேன், ஆனால் நீ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்ன ரியா யோசிக்கிற அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இல்லைக்கா உங்களை மறுபடியும் வீட்டுக்குள்ளே எப்படி வர வைக்கிறதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அந்த ரியா அங் அந்த தீபா அங்கே இருக்க மாட்டா அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஆமாக்கா அவளுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு, ஏன்னா நீங்கள் எனக்கு சேஃப்டியாக இருந்தீங்க, உங்களை வச்சுக்கிட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இப்போ நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ அங்கே இருக்கிறது எனக்கு சேஃப்டி தான், ஏன்னா அதை வச்சு அந்த தீபா வீட்டில் என்ன நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு. ரியாவும் சரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து அங்கே ரம்யாவும் மேனேஜரும் பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே ஒரு பெரிய ரவுடி பையன் மாதிரி ஒருத்தர் வரான். அப்போ நம்ம கார்த்தியை நோட் பண்ணுறாரு. அப்போ அந்த ரவுடியை பார்த்துட்டு நேராக மேனேஜர் சொல்கிறாரு, நீ இங்கே என்ன பண்ணுற, உன்னை யாரு உள்ளார விட்டது அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடி சொல்கிறான், நான் மேடத்தை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, அதெல்லாம் பார்க்க முடியாது போ அப்படின்னு. அப்போ ரவுடி மேனேஜரை பிடிச்சி தள்ளி விடுறாரு. இதை நம்ம கார்த்தி நோட் பண்ணுறாரு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ அந்த ரவுடி, உன்னை கொல்றதுக்கு தான் வந்தேன், என்னை வேலையை விட்டு தூக்கி என் குடும்பத்தையே நடுத்தருவுக்கு கொண்டுட்டு வந்துட்டியல்ல, உன்னை தீர்த்து கட்டுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கத்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம கார்த்தி ஓடி வர்றாரு. அப்போ கத்தி எடுத்து கரெக்டாக ரம்யாவை குத்த வரும் பொழுது கார்த்தியை தடுத்துறாரு. அப்போ கார்த்தியோட கையில் கத்தி குத்திடுது. அப்போ கம்பெனியில் உள்ளவங்க ஓடி வந்து அந்த ரவுடியை பிடிச்சிடுறாங்க. கார்த்தியோட கையில் ரத்தம் வருது. இதை பார்த்துட்டு ரம்யா ஷாக் ஆகி, ஐயோ ரத்தம் வருது அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாரு, சரியாகிரும் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இந்த கர்ச்சிப்பை கட்டி விடுறேன், அப்போ தான் ரத்தம் அதிகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிப்பை கட்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரம்யா சொல்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை கொலை பண்ண வந்திருப்ப அப்படின்னு. அதுக்கு ரவுடி சொல்கிறான், உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறான், விடக்கூடாது, இந்த ரவுடியை போலீஸில் பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் இப்போவே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் வேலையை விட்டு தூக்குனதுனால தான் இவர் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்காரு, அவர் உடனேயே ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப வேணாம், இவருக்கு ஒரு நல்ல வேலையை மறுபடியும் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் நல்லவராக மாறிடுவார் அப்படின்னு. உடனே ரம்யாவும் சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அங்கே மணி சொல்கிறாரு, ஐயோ மேடம் உன் கையை பிடிச்சிட்டாங்களா, பாத்தியா மற்ற யாருக்கும் வராத கணிசம் உனக்கு வந்திருக்கு மேடத்துக்கு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஏதோ அவங்கள காப்பாத்தினேன் அப்படிங்கிறதுக்காக கையில் கட்டு போட்டு விட்டுருக்காங்க, அதை போய் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்களே அப்படின்னு. அப்போ மணி சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை, நீ சரியான கில்லாடி தான், மேடத்தையே வந்து உன் கையை பிடிக்க வச்சிட்டியே அப்படின்னு.
அப்போ கார்த்தி சொல்கிறாரு, போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா அந்த ரியாவை காமிக்கிறாங்க. ரியா வீட்டு வாசலில் நின்று என்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வராங்க. மீனாட்சியை கிளாப் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்போ ரியா கேட்குறாங்க, என்னடி வேணும் உனக்கு அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, பாத்தியா அந்த ஐஸ்வர்யா தப்பு பண்ணதுனால அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டா, நீ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு போயிடுவ அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும், நீ தான் இந்த வீட்டை விட்டு போக போகிற, நீயும் தீபாவும் அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒரு வேளை இந்த வீட்டுக்கு ஏதோ வயிற்றுல குழந்தையோட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொன்னாலும் ஆனந்த் மேலே உள்ள பாசத்தில் அப்படி சொல்லிட்டேன்னு நினைப்பேன். ஆனால் ஆனந்தை ஏமாற்றி நீ இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக வந்திருக்க, அப்படிப்பட்ட ஒன்றை நான் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி விடுவேன், கண்டிப்பாக உன்னை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ ரியா சொல்கிறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும், நீ தாலியை கைட்டி வீசின பாரு, அன்னைக்கே நீ உனக்கும் இந்த வீட்டுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை, நீ வந்து இந்த வீட்டோட மருமகளும் இல்லை, நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு சொல்ல, மீனாட்சி கடுப்பாகி மூத்த மருமகன்னு சொன்னால் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி கை ஓங்குறாங்க. அப்போ டக்குன்னு ரியா சொல்கிறாங்க, முடிஞ்ச அடிடி அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாக்கடை கூட நீ ஏன் மீனாட்சி சண்டை போடுறவா, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தீபாவை காமிக்கிறாங்க சீனை சிப் பண்ணி. நம்ம கார்த்தி வீட்டுக்கு வராரு. தீபா வந்து கார்த்தியோட கையில் அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஷாக்காகி ஓடி போய், கார்த்திக் சார் என்னாச்சு அப்படின்னு கேட்க கார்த்தி சொல்கிறாரு, கம்பெனியில் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன் சார் பிரச்சனை ஆகிட்டுன்னா நீங்கள் ஏன் இடையில போகிறீங்க, அந்த பொம்பளை எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்து வச்சிருக்கா, அதுக்கு நீங்கள் எல்லாரையும் போய் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு. அப்போ கை கட்டை பார்த்தா கர்ச்சிஃபாக இருக்குது. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் இது கர்ச்சிஃபாக இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த கர்ச்சிப்பு மேடம் தான் கட்டி விட்டாங்க அப்படின்னு. அப்போ தீபா டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.